அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸலாம் அலா ரசூலுல்லாஹ், அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மற்றும் நம் அத்துணை பேரும் மீதும் உண்டாவதாக என்று கூறியவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். என்னுடைய பெயர் முகமது ரியாசுதீன். என்னுடைய பழைய பெயர் பிளசன்ட் இஸ்ராயேல். நான் ஒரு கிறிஸ்தவ மத போதகராக இருந்து இஸ்லாத்தை இன்றைக்கு என்னுடைய வாழ்வியலாக ஏற்று இரண்டு வருடங்கள் ஆகிறது. இன்றைக்கு நான் உங்களுடனே பேசும்படியாக நான் தெரிந்து கொண்டதான ஒரு தலைப்பு என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவினுடைய வழி அல்லது இயேசு கிறிஸ்து காண்பித்த வழி இஸ்லாம் என்ற தலைப்பிலே நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். இதை எல்லாவற்றையும் பைபிளில் இருக்கிற வசனங்களை வைத்தே சொல்ல முடியும். பைபிளில் பார்க்கும் பொழுது யோவான் பதினாலாம் அதிகாரத்திலே முதலாவது வசனத்திலிருந்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து அந்த இடத்திலே தன்னுடைய சீசர்களிடத்திலே சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்று சொன்னதாக இந்த முதல் நான்கு வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதை சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்களிடத்திலே கடைசியாக அவர் பேசும் பொழுது சொல்லுகிறார், நீங்க வந்து உங்களுடைய இருதயம் கலங்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் நான் உங்களை விட்டு பிரிந்து போக வேண்டிய நாட்கள் மிகவும் நெருங்கிவிட்டது. ஆகவே உங்களுடைய இருதயத்திலே எந்த ஒரு கலக்கமும் ஏற்பட வேண்டாம். நீங்கள் இறைவனிடத்திலே விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள். நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த காரியத்திலும் உண்மை உள்ளவர்களாக இருங்கள் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக சொல்லுகிறார், அவர் வணங்கிய பிதாவினுடைய வீட்டிலே, அதாவது சொர்க்கத்திலே அநேக இடங்கள் இருக்கிறது, அநேக வாசஸ்தலங்கள், நீங்கள் தங்குவதற்கு இடங்கள் இருக்கிறது. அப்படி இல்லைன்னா நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நான் போய் உங்களுக்காக ஒரு இடத்தை நான் ஆயத்தம் பண்ண போகிறேன். அதாவது நீங்க தங்குறதுக்கு, அதாவது என்னை பின்பற்றுகிறவர்களாக நீங்கள் தங்குவதற்கு நான் சொர்க்கத்தில் ஒரு இடத்தை நான் ரெடி பண்ண போறேன்னு சொல்லியிருப்பேன். ஆனா அப்படி ஒரு வேலையை நான் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே உங்களுக்கான எல்லா இடமும் அங்கே ஆயத்தமாக இருக்கிறது என்று சொல்லி அந்த இடத்துல சொல்லுகிறார்.
அதன் பிறகு சொல்லுகிறார், நான் போகிற இடத்தையும் அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது இயேசுவினுடைய சீசராய் இருந்த தோமா தோமா சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம்? நீர் போகிற இடமே எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு வழி எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கும் பொழுது இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் என் பிதாவினிடத்திலே வரான் என்று சொல்லி. இந்த வசனத்தை தான் பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் எப்படி நம்புறாங்க அப்படின்னா, சொர்க்கத்துக்கு போறதுக்கான வழி இயேசு மட்டும்தான், இயேசு இல்லாம நம்ம சொர்க்கத்துக்கு போகவே முடியாது என்று சொல்லி நம்புகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த எந்த காலகட்டத்துல இது யாருக்கு சொன்னார் என்று சொன்னால், அன்றைய காலகட்டத்துல வாழ்ந்த மக்களிடத்துல சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் என் பிதாவினிடத்துல வர முடியாதுன்னு சொல்லி. இதுவே ஆபிரகாமுடைய காலத்துல ஆபிரகாம் எப்படி பிரசங்கம் பண்ணியிருப்பார் என்று சொன்னால், மக்களுக்கு எப்படி உபதேசம் பண்ணியிருப்பாருன்னா, கடவுள்கிட்ட சேர்றதுக்கான வழியை நான் தான் உங்களுக்கு சொல்ல முடியும், நான் உங்களுக்கு சொல்லுகிற வழியை நீங்க பின்பற்றலைன்னா நீங்க கடவுள்கிட்ட சேர முடியாதுன்னு சொல்லியிருப்பார். அதுவே ஆபிரகாமுடைய மகனாயிருந்த ஈசாக்கும் அதே போலதான் சொல்லியிருப்பார். அவருடைய மகன் யாக்கோபும் அப்படிதான் சொல்லியிருப்பார். அதன் பிறகு வந்த மோசேவா இருக்கட்டும், தாவீது, சாலமோன் மற்றுமாக எல்லா தீர்க்கதரிசிகளும் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. அதையே தான் இயேசு கிறிஸ்துவும் சொல்லுகிறார், என்னை அல்லாமல் யாரும் பிதாவின் இடத்துல வர முடியாதுன்னு சொல்லி. இப்ப இயேசு கிறிஸ்து அல்லாமல் கடவுள்கிட்ட சொர்க்கத்துக்கு யாரும் போக முடியாதா அப்படின்னா போக முடியும். அன்றைய காலகட்டத்துல வாழ்ந்த மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசத்தை பின்பற்றினா மட்டும்தான் போக முடியும். ஆனால் இன்றைக்கு எந்த வேதத்தை இறைவன் முழுமையாக்கி கொடுத்தானோ அந்த வேதத்தை யார் நம்புறாங்களோ அவங்க சொர்க்கத்துக்கு நிச்சயமாக போக முடியும். இன்றைக்கு இஸ்லாமியர்களா இருக்கிற நாங்கள் முழுமையாக இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசத்தை நம்புகிறோம், இயேசு கிறிஸ்துவை நம்புகிறோம். கிறிஸ்தவர்கள் எந்த அளவுக்கு நம்புறாங்களோ அதை விட அதிகமாக இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைக்கு நாங்கள் மதிப்பளிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவை அதிக கண்ணியப்படுத்துகிறோம். ஆனால் இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். இயேசு சொன்ன அந்த வழி என்பது என்ன? இயேசு தன்னை வழின்னு சொல்றார். வழி என்றால் நம்ம போக வேண்டியதான ஒரு பாதை. இயேசு ஒரு பாதையாக இருக்க முடியுமா என்று சொன்னால் ஒரு மனிதன் ஒரு பாதையாக இருக்க முடியாது. ஆனால் நாம் வாழக்கூடியதான வாழ்க்கை ஒரு பாதையாக மாற முடியும். இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல வழி என்று சொல்லி எதை சொல்லுகிறார் என்று சொன்னால், அவர் உபதேசித்ததான காரியங்களைத்தான் வழி என்று சொல்லுகிறார். அப்ப சொர்க்கத்துக்கு போறதுக்கான வழி இயேசு கிறிஸ்து. இப்ப இயேசு கிறிஸ்து அந்த காலகட்டத்துல சொன்ன அந்த வார்த்தையின்படி நான் நான் தான் வழியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நான் தான் வழி, என்னுடைய உபதேசத்தை யார் பின்பற்றீங்களோ அவங்க சொர்க்கத்துக்கு போக முடியும். அப்ப இயேசு கிறிஸ்து என்ன உபதேசம் பண்ணிறார் என்று சொல்லி பைபிள்ல பார்க்கும் பொழுது, முதலாவது மார்க் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம், புதிய ஏற்பாடு மார்க் எழுதினதான சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இஸ்ராயேல் ஜனமே கேளுங்கள், நமது கர்த்தராகிய தேவன் ஒருவரே கர்த்தர் என்று சொல்லுகிறார்.
இந்த இடத்துல இயேசு சொல்லுகிறார், இயேசுவினுடைய முதல் உபதேசம் இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்லுகிறார். பனி இஸ்ராயேல் என்று சொல்லப்படுகிற யூதர்களுக்கு, இன்றைக்கு இருக்கிற யூதர்களுக்கு அன்றைய காலகட்டத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நமது கர்த்தராகிய தேவன் ஒருவரே கர்த்தர், நம்முடைய இறைவன் ஒருவன் தான், நம்முடைய இறைவன் ஒருவர் தான் என்கிறதை முதலாவது இயேசு சொல்லுகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிந்து கொள்வதுமே நித்திய ஜீவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்ன? ஒன்றான மெய்தேவன், ஒரே இறைவன் என்பதை ஒருவர் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அவர் அனுப்பினதான இயேசு கிறிஸ்துவையும் நாம் நம்ப வேண்டும். மற்றுமாக அவர் கடவுளால் அனுப்பப்பட்டவர் என்பதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் நமக்கு சொர்க்கத்தை கொடுக்கும் என்று சொல்லி அன்றைய காலகட்டத்திலே இந்த வசனம் இறக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு கிபி ஐநூத்தி எழுவத்தி ஓராவது வருஷத்திலே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கிறாங்க. அவர்களுக்கு பிறகு இந்த ம-, மனித சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்ட வசனம் என்னவென்று சொன்னால், அதைத்தான் அரபியிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்கு தகுதியான இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, முகமது நபி அல்லாஹ்வால அனுப்பப்பட்ட அவனுடைய அடிமை என்று சொல்லி சொல்லுகிறோம். அப்ப இயேசு கிறிஸ்து போதித்ததான போதனையும் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் பின்பற்றுகிறதான போதனையும் ஒன்றுதான். இறைவன் ஒருவன் என்பதை இயேசுவும் சொன்னார், முகமது நபியும் சொன்னார். அன்றைக்கு இருந்த மக்கள் இயேசு கிறிஸ்துவை இறை தூதராக ஏற்றுக்கொண்டு பின்பற்றினார்கள். இன்றைய சமுதாயத்துக்கு அனுப்பப்பட்ட நபி முகம்மது என்பதை நாங்கள் முழுமையாக நம்பி ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்து எந்த மதத்தை போதித்தார் அல்லது எந்த வழியை போதித்தார் என்று சொன்னால் அவர் இஸ்லாமைத்தான் போதித்தார். இன்றைக்கு அது முழுமையாக்கப்பட்டிருக்குது. அன்றைய காலகட்டத்திலே எல்லாருக்குமே தெரியும், பைபிள் படிச்சிருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு தெரியும், அன்றைய காலத்திலே மார்க்கம் என்பது அல்லது கடவுளை அடைய வேண்டிய வழி என்பது முழுமையாக்கப்படவில்லை. அது பலவிதமான குழப்பங்கள் நிறைந்ததாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அது முழுமையாக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக இயேசு கிறிஸ்து தான் ஒரு தெய்வம் அல்ல, தான் ஒரு தூதன் தான் என்பதை பல வசனங்களிலே அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். அதே யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் பிதா என்னிலும் பெரியவராயிருக்கிறார் என்று சொல்லுகிறார். கடவுள்ல ஒருத்தரை விட ஒருத்தர் பெரியவரா இருக்க முடியும், ஒருத்தரை விட ஒருத்தர் சின்னவரா இருக்க முடியும்னா அப்படியெல்லாம் இருக்க முடியாது. மனிதனை விட கடவுள் பெரியவர், அவ்வளவுதான். இந்த இடத்துல இயேசு சொல்லுகிறார், என்னை அனுப்பின என் பிதா என்னிலும் பெரியவராயிருக்கிறார். அப்ப இந்த இடத்துல இயேசு என்ன சொல்றாருன்னா, தன்னை தாழ்த்துகிறார், நான் அவருக்கு நிகரானவர் அல்ல என்பதை சொல்லுகிறார். அடுத்ததாக யோவான் பதின ஐந்தாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்திலே, என்னாலே சுயமாக எதையும் செய்ய முடியாது, என் பிதாவினுடைய விருப்பமோ சித்தமோ அவருடைய அனுமதியோ இல்லாம என்னால எதையும் செய்ய முடியாது என்பதாக அவர் சொல்லுகிறார். இதைத்தான் குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. குல்ஹு வல்லாஹு அஹத் அல்லாஹு சமது, அல்லாஹ்வுக்கு இறைவனுக்கு இணையாக யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணைய யாருமே கிடையாது. அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவர் என்னிலும் பெரியவர், நான் அவருக்கு இணை இல்லை என்பதை இந்த இடத்துல இயேசு தெளிவுபடுத்துகிறார்.
மூன்றாவதாக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்திலே, என் சித்தம் அல்லாமல் உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது, என்னுடைய விருப்பம் இல்ல, உங்க விருப்பமே நடக்கட்டும் அப்படின்னு சொல்றார். இஸ்லாம் என்றால் என்ன? முதலாவது இஸ்லாம் என்றால் இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறவர்கள். இறைவனுடைய விருப்பம் தான் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறது தான். இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை விளங்க பண்ணுகிறார். என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து ஒரு இஸ்லாத்தினுடைய அறிக்கையை அந்த இடத்துல மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். நான்காவதாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து முகம் தாழ்த்தி மண்ணிலே விழுந்து அவர் வேண்டினார் என்று சொல்லி வேதத்திலே வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல இயேசு கிறிஸ்துனுடைய அவருடைய தனிப்பட்ட தனிப்பட்ட ஒரு வணக்க வழிபாடு எப்படிப்பட்டதா இருந்தது என்று சொன்னால் பைபிள்ல மூன்று விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை ஒவ்வொருவரும் தயவு செய்து தனித்தனியா நம்ம பிரித்து படித்து பார்க்க வேண்டும். பைபிள்ல ஒரு இடத்துல இயேசு கிறிஸ்து பிதாவை தொழுது கொண்டார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு இடத்துல அவர் அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து அவரை பணிந்து கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் தொழுகையை குறித்து சொல்லப்பட்ட வசனங்கள். அடுத்ததாக இயேசு கிறிஸ்து கடவுளிடத்திலே பிரார்த்தனை செய்தார், அதாவது அவர் வேண்டுதல் செய்தார், ஜெபம் பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக கடவுளை துதித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இயேசு கடவுளை வணங்குகிற வழிபாட்டை மூன்று விதமாக பைபிள்ல கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஒன்று, தொழுது காண்பித்திருக்கிறார். இரண்டாவது, அவர் ஜெபம் பண்ணி இருக்கிறார். மூன்றாவதாக கடவுளை துதித்திருக்கிறார். இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து இன்றைக்கு இஸ்லாமியர்கள் செய்கிறதான சஜிதா என்பதை அவர் செய்து கடவுளிடத்துல வேண்டுதல் செய்தார் என்று சொல்லி பைபிள்ல வசனம் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் தொழுகை செய்கிறார்களா, கடவுளை தொழுகிறார்களா என்று சொன்னால் இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து சொன்னார், ஒரு பெண்ணினிடத்திலே பேசும் பொழுது, நீங்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. நீங்கள் எருசலேமிலும் மலைகளிலும் மட்டுமல்ல, பூமியில எங்கும் நீங்கள் பிதாவை தொழுது கொள்ளுகிற காலம் வரும் என்று சொன்னார். அது இப்பொழுதே வந்திருக்கிறது என்றும் சொன்னார். ஆனால் இன்றைக்கு தொழுகை என்பது கிறிஸ்தவத்திலே இல்லாமல் போய்விட்டது. காரணம் என்னவென்று சொன்னால், தொழுகை என்பது கிறிஸ்தவர்களுக்குரியது அல்ல என்று சொல்லி ஒரு காலகட்டத்திலே சில வேற்றுமைகளை உருவாக்கினார்கள். தயவு செய்து நீங்கள் சரித்திரங்களை படிக்கும் பொழுது எப்பொழுது கிறிஸ்தவத்திலே தொழுகை என்பது இல்லாமல் போனது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இயேசு கிறிஸ்து தொழுதார். அவர் இரவு எல்லாம் நின்று தொழுதார் என்று சொல்லி பைபிள்ல வசனங்கள் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்களிடத்திலே அந்த தொழுகை என்பது இல்லாமல் போய்விட்டது. இயேசு கிறிஸ்து போதித்ததான அந்த இஸ்லாத்திலே தொழுகை என்பது இருக்கிறது.
அடுத்ததாக லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து எழுந்திருந்து சொல்லுகிறார், அப்பொழுது இயேசு வந்தார், அவர்கள் நடுவிலே நின்று சமாதானம் உங்களோடு இருக்கட்டும் என்றார். அதே போல இயேசு கிறிஸ்து சொன்னால், நீங்கள் ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் பொழுது முதலாவது உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார். நீங்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது அவர்களுக்கு சமாதானத்தை அறிவியுங்கள் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்களாக யாராவது ஒரு கிறிஸ்தவரையோ அல்லது ஒரு வீட்டுக்குள் செல்லும் பொழுதோ சமாதானத்தை அறிவிக்கிறார்களா என்று சொன்னால் இல்லை. ஒரு கிறிஸ்தவரும் இன்னொரு கிறிஸ்தவரும் சந்தித்துக் கொள்ளும் பொழுது பிரைஸ் the Lord என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்திலே. தமிழிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். பிரைஸ் the Lord என்று சொன்னால் என்ன? கடவுளுக்கு துதி உண்டாகட்டும் என்று சொல்லி அர்த்தம். அதே தான் தமிழ்ல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்தது என்ன? இயேசு கிறிஸ்து நீங்கள் ஒருவரை சந்திக்கும் பொழுது எதை செய்ய வேண்டும் அல்லது எதை சொல்ல வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார் என்று சொன்னால், வேதத்திலே தெளிவாக இருக்கிறது, உங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைக்கு ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை சந்திக்கும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுகிறார்கள். மேலுமாக ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் பொழுது, ஒரு வீட்டுக்குள் போகும் பொழுதும் சலாம் சொல்லுகிறார்கள். இதுதான் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த இஸ்லாம். இயேசு கிறிஸ்து இஸ்லாமைத்தான் போதித்தார், அவர் இதைத்தான் கற்றுக் கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அதை மறந்து விட்டார்கள், அதை விட்டு அதை விட்டு விட்டார்கள். இதிலிருந்தே அறிந்து கொள்ளலாம் இன்றைக்கு கிறிஸ்தவம் சரியான பாதையிலே செல்லவில்லை என்பதை. அதே போல மத்தேயு நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்தார் என்று சொல்லி வேத வசனம் சொல்லி இருக்கிறது. அவர் அந்த நாட்களிலே ஒன்றும் புசியாமலும் குடியாமலும் இருந்தார் என்று சொல்லி வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இது வந்து இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ் வாழ்நாளிலே அவர் நாற்பது நாட்கள் உபவாசம், அதாவது நோன்பு வைத்ததற்கு ஆதாரமான வசனம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவ சமுதாயத்திலே இது இருக்கிறதா என்று சொல்லி பார்த்தால் இல்லை. இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் நோன்பு வைக்கிறார்களா என்று சொன்னால் இல்லை. ரமலான் மாதத்திலே முஸ்லிம்கள் நோன்பு வைக்கிறார்கள். கிறிஸ்தவர்களுடைய நோன்பு, நான் ஏற்கனவே ஒரு பழைய வீடியோல சொல்லியிருக்கிறேன், அந்த ஃபாஸ்டிங் என்பது அது கிறிஸ்துவ முறையின்படியான உபவாசம் அல்ல, அது ஒரு தமூசனுடைய வணக்க வழிபாட்டிலே வருகிற உபதே ஒரு உபவாசமாக அது மாறிவிட்டது. மேலுமாக அந்த நாற்பது நாட்கள் லெந்து நாட்கள் என்று சொல்லப்படுகிறதிலே அவர்கள் அசைவ உணவை சாப்பிடுவதில்லை, சைவ உணவை சாப்பிட்டுக் கொள்கிறார்கள், தண்ணீரை பருகி. இந்த உபவாச முறை என்பது இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த அந்த ஃபாஸ்டிங் முறை கிடையாது. இயேசு கிறிஸ்து அந்த நாட்களிலே புசியாமலும் குடியாமலும் இருந்தார் என்று சொல்லி வேத வசனம் சொல்ல, அவர் சாப்பிடவும் இல்லை, எதையும் குடிக்கவும் இல்லை. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் இருக்கிற உபவாசத்திலே தண்ணீரை குடித்துக் கொள்ளலாம், ஜூஸ் குடிச்சுக்கலாம், ஆனால் சாப்பாடை மட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும், அசைவ உணவுகளை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்வது இயேசு கிறிஸ்து போதித்த உபவாசம் அல்ல. இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் இயேசு கிறிஸ்து போதித்தது இந்த காரியம் அல்ல என்பதை. அதே போல அடுத்ததாக லூக்கா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து பிறந்து எட்டாம் நாளிலே அவர் அவருக்கு விருத்த சேதனம் செய்யப்பட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து பிறந்து எட்டாம் நாளிலே அவர் விருத்த சேதனம் செய்யப்பட்டார். இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ளாக விருத்த சேதனம் என்பது இருக்கிறதா என்று சொன்னால், பவுலாக பவுல் ஒரு வசனத்தை எழுதுகிறார், விருத்த சேதனம் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது என்று சொல்லி. ஆகவே ஒரு தனி மனிதனுடைய வார்த்தையின் நிமித்தமாக கடவுளுடைய வார்த்தையை அவமாக்கிவிட்டு இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் விருத்த சேதனம் என்கிற கட்டளையை விட்டு வெளியே போயிட்டாங்க. ஆனால் நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும், ஆபிரகாமிடத்திலே கர்த்தர் பேசும் பொழுது இது நித்திய உடன்படிக்கை, இது நித்திய கட்டளை, இது உலகத்தினுடைய முடிவு வரைக்கும் என்னுடைய சமுதாயத்துக்குள்ள இருக்கணும்னு சொன்னார். ஆனால் கர்த்தர் சொன்ன வார்த்தையை மீறி இயேசு கிறிஸ்து பின்பற்றினதான அந்த கற்பனையும் மீறி இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது மிகவும் வேதனைக்குரிய காரியம். இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் நியாயப்பிரமாணத்தை அழிக்க வந்தேன் என்று உங்களுக்குள்ளே எண்ணிக்கொள்ளாதீங்கள், நான் நியாயப்பிரமாணத்தை அழிக்கும்படியாக அல்ல, அதை நிறைவேற்றும்படியே வந்தேன் என்று சொல்லி. இதிலிருந்து இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணமாக விருத்த சேதனத்தை நிறைவேற்றி இருக்கிறார். அவர்தான் அதைத்தான் உபதேசமும் செய்திருக்கிறார். இவைகளையும் செய்யுங்கள், அவைகளையும் விட்டு விடாதீர்கள் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து எதை செய்ய சொன்னார் என்றால், இரக்கத்தையும் அன்பையும் நீங்க மற்றவர்களுக்கு காண்பிக்க, அதே சமயத்தில் இதுவரைக்கும் செய்து வந்ததான அந்த முறைமைகளையும் நீங்கள் விட்டுவிடக்கூடாது என்பதிலே தெளிவாக அவர் கற்றுக் கொடுத்தார். அதற்கு ஆதாரம் லூக்கா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். அடுத்ததாக லேவியராகமம் பதினோராம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து பன்றிகளுடைய உணவு அசுத்தமானது என்று சொல்லப்பட்டதின்படி பன்றி இறைச்சியை அவர் தன்னுடைய வாழ்நாளிலே அவர் சாப்பிட்டது கிடையாது. இயேசு கிறிஸ்து ஹராமான எந்த ஒரு உணவையும் அவர் உண்டது கிடையாது. ஏனென்று சொன்னால் அவர் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றும்படியாக வந்தவர். மோசேக்கு கொடுக்கப்பட்டதான ஆகமத்திலே எவையெல்லாம் கடவுளாலே தடை செய்யப்பட்ட உணவுகளோ அந்த உணவுகளை இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் சாப்பிட்டது கிடையாது. அந்த இயேசு கிறிஸ்து தான் சொல்லுகிறார், நான் அதை நிறைவேற்றும்படியாக வந்தேன் என்று சொல்லி. அதைத்தான் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் ஹலால் ஹராம் என்கிறதான முறையிலே இவைகளுக்கு இவைகள் நமக்கு அனுமதிக்கப்பட்டது, இவைகள் நமக்கு அனுமதிக்கப்படவில்லை என்று சொல்லி அதை பிரித்திருக்கிறார்கள். இதை இயேசு கிறிஸ்து பின்பற்றினார், மற்றவர்களுக்கும் அவர் உபதேசித்தார். ஆனால் இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்கள் அதை பின்பற்றுவது கிடையாது. எந்த பைபிள்ல பன்றியினுடைய இறைச்சி ஹரா அசுத்தம் என்றும், எந்த பைபிள்ல பன்றியினுடைய இறைச்சியை நீங்கள் புசிக்க கூடாது என்றும் எழுதியிருக்கிறதோ அந்த பைபிளை நம்புகிறவர்கள் இன்றைக்கு பன்றியினுடைய இறைச்சியை புசித்துக் கொண்டிருப்பது மிகவும் வேதனைக்குரிய விஷயமாய் இருக்கிறது. ஆகவே இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசத்தை பின்பற்றுகிறவர்கள் நிச்சயமாக இஸ்லாத்தின் பக்கமாய் அவர்கள் வந்துவிடுவது மிகவும் லேசான காரியம். ஏனென்று சொன்னால் இயேசு கிறிஸ்து முழுமையாக இன்றைக்கு இஸ்லாமியர்கள் பின்பற்றுகிற அந்த காரியத்தை தான் அவர் போதித்திருக்கிறார்.
அடுத்ததாக இயேசு கிறிஸ்துனுடைய தோற்றம் எப்படிப்பட்டதா இருந்தது என்று சொன்னால், அவர் தன்னுடைய உடல் வெளியில தெரிகிற மாதிரி அவர் ஆடை அணியவே கிடையாது. அவர் முழுவதுமாக மறைக்கப்பட்டதை போல ஒரு அபா மாதிரி த கழுத்திலிருந்து கால் வரைக்கும் இன்றைக்கு பார்க்கிற அரபிகள் எப்படிப்பட்ட உடையை உடுத்துகிறார்களோ அதை போல ஒரு முழு நீள அடை ஆடையைத்தான் இயேசு கிறிஸ்து அணிந்திருந்தார். அவர் தாடி வைத்திருந்தார் இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அதிகமாக தாடி வைப்பது கூடாது என்று சொல்லுவார்கள். அது கொஞ்சம் நீட்டா இல்ல, அது சரியில்லை என்று சொல்லுகிறார்கள். சில ஸ்தாபன சபைகளிலே தாடியும் மீசையும் வைப்பது முற்றிலுமாக தடுக்கப்பட்டது. முழுமையா நீங்க தாடி மீசை எடுத்துடணும் என்று சொல்லுகிற சூழ்நிலையெல்லாம் இருக்கிறது கிறிஸ்தவர்களுக்குள்ளாக. ஆனால் இயேசு கிறிஸ்து தாடி உடையவராகத்தான் இருந்தார். அவர் தன்னுடைய உடலை வெளியே காண்பிக்கிற அளவுக்கு உடை உடுத்தியது கிடையாது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே இயேசு கிறிஸ்து போதித்த போதனையின்படி தன்னுடைய மானத்தை வெளிப்படுத்தாமல் மறைத்து வாழ்கிறவர்கள் இஸ்லாமியர்கள் தான். இயேசு கிறிஸ்துவை போல மற்ற தீர்க்கதரிசிகளைப் போல முகமது நபி கற்றுக் கொடுத்ததை போல தாடி வைத்துக் கொள்பவர்களும் இன்றைக்கு முஸ்லீம்கள் தான். அப்ப இயேசு கிறிஸ்து இன்றைக்கு எதை போதித்தார் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கிறதான இஸ்லாமைத்தான் அவர் அன்றைக்கு போதித்தார். கடைசியாக யோவான் பதினாறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலிருந்து பதிமூன்றாவது வசனம் வரைக்கும் படிக்கும் பொழுது, இன்னும் பல விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும், ஆனால் அவைகளை இப்பொழுது சொன்னால் உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆகையால் எனக்கு பிறகு வருகிறதான அந்த தேற்றரவாளன் உங்களுக்கு அதை அறிவிப்பார் என்று சொல்லி அந்த இடத்துல வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இயேசு கிறிஸ்து ஏற்கனவே நான் இவ்வளவு நேரம் சொன்ன இந்த வசனத்தின் அடிப்படையில அவர் ஏற்கனவே இன்றைக்கு இஸ்லாமியர்கள் பின்பற்றுகிற இந்த மார்க்கத்தை போதித்து விட்டார். ஆனால் இதிலும் இன்னும் அதிகமான காரியம் இருக்குது, அதை இப்பவே நான் உங்களுக்கு சொன்னா உங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது அல்லது அதை உங்களால புரிந்து கொள்ள முடியாது. எனக்கு பிறகாக வருகிற ஒரு தேற்றரவாளன் அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் குறித்து கற்றுக் கொடுப்பார் என்று சொன்னால், அதன்படி வந்ததான முகமது நபி அவர்களுக்கு தான் அந்த இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தை மிகவும் பொருத்தமானது. ஏனென்று சொன்னால் அவர் கிபி அறுநூறாவது நூ கிபி ஆறாவது நூற்றாண்டிலே இந்த பூமியில வாழ்ந்த மக்களுக்கு இந்த வேதத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வேதத்திலே இயேசு கிறிஸ்து சொன்னதை போல எல்லா உபதேசங்களும் முழுமையாக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து சொன்னதை போல அன்றைக்கு நான் உங்களுக்கு சொன்னால் உங்களால ஏற்றுக்கொள்ளவோ தாங்கிக் கொள்ளவோ முடியாது, எனக்கு பிறகாக வருகிறவர் அதை உங்களுக்கு அறிவிப்பார் என்ற வார்த்தையின்படி இறைவனாலே சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் இதில் முழுமையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தயவு செய்து இயேசு கிறிஸ்து உபதேசித்த அந்த வசனத்தின்படி நீங்கள் வாழ வேண்டுமானால் இந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் படியுங்கள். இது உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. முஸ்லீம் அல்லாதவர்கள் தயவு செய்து நீங்க தொடர்பு கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து எதை போதித்தார், எதின்படி வாழச் சொன்னார் என்பதை நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ள முடியும்.
இயேசு கிறிஸ்து போதித்ததை விட்டு வெளியிலே ஒருவர் வாழ்ந்து கொண்டு நான் இயேசுவின் வழியில் இருக்கிறேன், நான் சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு நினைச்சா அது நிச்சயமா நடக்காத ஒரு காரியம். ஏனால் இயேசு சொன்னார், கேட்டுக்கு போகிற வாசல் வந்து மிகவும் விரிந்த வாசல், அது விசாலமான வாசல், அது நரகத்துல கொண்டு போய் சேர்த்துரும். ஆனா சொர்க்கத்துக்கு போகிற வாசல் மிகவும் குறுக்கமான, இறுக்கமான, நெடுக்க, அதாவது மிகவும் நெருக்கமான வாசலா இருக்கிறது என்று சொல்லி. இன்றைக்கு இஸ்லாம் என்பது, இஸ்லாம் மார்க்கம் என்பது ஒரு மனிதனை ஒரு கட்டுக்கோப்பா இப்படிதான் வாழணும் என்பதை கற்றுக் கொடுக்கிறது. பரந்து விரிந்த இந்த உலகத்திலே தன்னுடைய சுய இஷ்டத்தின்படி வாழ வாழ முடியாமல் கடவுளுக்கு கட்டுப்பட்டவனாய் வாழக்கூடியதை இந்த இஸ்லாம் போதிக்கிறது. இதைத்தான் இயேசு கிறிஸ்துவும் போதித்தார். ஆகவே தயவு செய்து உங்களுடைய கையில் இருக்கிற பைபிளையும் உங்களுக்கு அன்பளிப்பாய் வழங்கப்படுகிற இந்த திருக்குரானையும் நீங்கள் வாங்கி படித்து பாருங்கள். அதிலே எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கும் நேர்வழியை காட்டுவான். நிச்சயமாக நாம் சொர்க்கத்திலே சந்திக்கக்கூடியதான பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு ஏற்படுத்தி தருவானாக. தயவு செய்து நீங்கள் கையில் இருக்கிற பைபிளை திரும்பவும் சொல்றதுன்னா, உங்க கையில் இருக்கிற பைபிளை திரும்பவும் படிங்க. ஒவ்வொரு வசனத்தினுடைய உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. அதில் இருக்கிறதையோ இல்லை மற்றவங்க சொல்றதையோ முழுமையா அப்படியே நம்பாம நீங்க தனிப்பட்ட விதமாய் படிப்பீர்களானால் நிச்சயமாக நீங்கள் நேர்வழியை அடைந்து கொள்வீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.